ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்து பரிப்பதாக்கு தான் போக போகிறோம். நேற்று ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், பரிப்பதா போகிறோமா பேலசூர் போகிறோமான்னு தெரியலன்னு. பரிப்பதாவில் ஒரு நல்ல இடத்துக்கு தான் போகிறோம். கவர்மெண்ட் தான் நினைக்கிறேன். என்னோடய ஹஸ்பண்டுமே அங்கே தான் சொன்னாங்க. அம்மாவுக்கு கண்ணில் பிரச்சனை வந்திருந்தப்போ கூட அங்கே தான் செக் பண்ணாங்களாம். அதனால் அங்கேயே போயிட்டு வாங்க, என்ன தான் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அங்கே தான் போகிறோம். டைம் இப்போ ஒரு ஆறு முப்பத்தஞ்சு இருக்கும். வீட்டுக்கு வெளியே வாசல் மட்டும்தாங்க கூட்டியிருக்கேன், எதுவுமே சமைக்கல. அங்கே போனதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஏன்னா இங்கேருந்து சீக்கிரம் கிளம்பிட்டோம் அப்படின்னா அங்கே போய் மறுபடியும் டோக்கன் போடுறது பார்க்குறதுக்குன்னு லேட் ஆகும். சாயங்காலம் வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. அதனால் ரெடியாக இருக்கேன். பாப்பாவும் ரெடி ஆகிட்டா, உட்காந்துருக்கா. ஒம்பது மணி ஆச்சுன்னா ஒருவேளை காலையில் சாப்பிட்றதுக்கு ஒம்பது மணிக்கு மேலே ஆகுது அப்படின்னா அதனால தான் வேர்க்கடலை ஊற வச்சுருந்தேன், வேக வச்சு இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பாப்பாவுக்கு சுத்தமாக வேணாமா, கொஞ்சம் மூட் ஆஃபில் இருக்கா இன்னைக்கு, கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சதில். இருந்தாலும் நான் கண்டிப்பாக போவேன்னு சொல்லிட்டு இருந்தா, அதனால் போகணும். எங்களை கூட்டிகிட்டு போகிற அந்த சித்தப்பா இன்னும் வரல, அவங்க வந்ததுக்கப்புறம் கிளம்பணும். சரி, அங்கே போகும்போது பார்க்கலாம்.
இவங்க தான் அந்த சித்தப்பா. சரி, நாங்கள் அங்கே போயிட்டு பார்ப்போம். இப்போ பரிப்பதா வந்துட்டோம். இது எல்லாமே நாங்கள் இந்த சைடு ஷாப்பிங் வருவோம் இல்லைங்க, அந்த ரோடு தான். ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்துட்டோம்.
ମାସକୁ
ଆମର ଏପଟକା କରେ।
ସେଇଠିକା। ହଁ
ଗଲେ।
ହଁ, ଦି ବର୍ଷର ବି ପଳେଇ ଆସୁଛନ୍ତି ପରା। ଏଇନା ଯେ ତିନି ବର୍ଷ ଲିମିଟ୍, ତିନି ବର୍ଷ ସେମିତି ଯେ ନାହିଁ, ଦି ବର୍ଷର ବି ଆସିପାରିବ।
நேற்று சாயங்காலம் ஹாஸ்பிட்டல் நாளைக்கு காலைல வர்றதுக்கு வந்து நானே என் ஹஸ்பண்டு சித்தப்பா எல்லாம் கான்ஃபரன்ஸில் பேசும்போது நான் ஆறு மணிக்கெலாம் வந்துடுவேன், நீங்கள் சீக்கிரமாக ரெடியாக இருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்த அன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிருப்பாங்க போல். அவங்க வீட்டுக்கு வரும்போது ஆறு நாற்பது இல்லை ஐம்பது இருக்கும். நாங்கள் இவ்வளோ சீக்கிரமாக வந்தே ரொம்ப கூட்டமாக இருந்ததுங்க. அதனால் வந்த உடனே, அதுவும் பாப்பா வேறு பரிப்பதில் இட்லி சாப்பிடுவேன்னு வீட்டில் அந்த கடலைப்பருப்பும் சாப்பிடலைங்களா, அதனால் லைனில் நின்று பத்தரை பத்தே முக்கால் இருக்குங்க. அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு உண்மையாகவே. ஓபிடி தான், இன்னும் டாக்டர் வரல.
வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இங்கேருந்து ஒரு ஏழரை இருக்குங்க நான் போயிருந்தப்போ. ஆனால் ஃபஸ்ட்டு அங்கேருந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நான் டாக்டர் ஓபிடி டாக்டர் பார்க்க போனப்போ வந்து பதினொன்றரை ஆயிடுச்சுங்க. அவங்க வந்து வர்ற டைம் ஒருவேளை அவங்களுக்கு அவங்க கரெக்டான டைமுக்கு வராங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஆறு மணிலேருந்தே வெயிட் பண்ணாலும் கரெக்டாக பதினொன்றரை இல்லாட்டி பன்னெண்டு மணிக்கு தாங்க டாக்டர் பார்க்குற மாதிரி இருக்குது ஜிஹெச்சில்.
எல்லா இடத்துலையுமே அப்படியான்னு எனக்கு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டிலையுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் ரொம்ப நாள் ஆச்சு. நான் இப்போது ரீசெண்டாக எங்கேயாவது போனேன் அப்படின்னாலுமே ப்ரைவேட்டில் தான் அப்பா முன்னாடியே டோக்கன் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதனால போன உடனே கொஞ்சம் ஈஸியாக பார்த்து ஃபஸ்ட்டு வந்து ஓபிடி டாக்டரை போய் பார்த்தப்போ என்ன ப்ராப்ளம்னு கேட்டாங்க. இந்த மாதிரி கண் எரியுது, சில நேரம் அதுவாக எரியும், அதுக்கப்புறம் வீங்குதுன்னு சொல்லியிருந்தேன், உள்ளே வலிக்கும், இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். அவங்க சொன்னாங்க அங்கேருந்து பக்கத்தில் தான் கண்ணை செக் பண்ணுற இடத்துக்கு போய் பாருங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கண்ணெரிச்சல் வந்தப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு கொடுத்த டேப்லெட்டு, விட்டமின் ஏ கேப்சூல், அதுக்கப்புறம் ஐ ட்ராப்ஸ் எல்லாம் அவங்கக்கிட்ட காமிச்சேன். அதெல்லாம் சொல்லிவிட்டு சரி முதல்ல கண்ணை செக் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அங்கேயுமே க்யூ இருந்தது. என்னை அனுப்புன இடத்துலையுமே அங்கே டாக்டர் வரல. அங்கே நாங்கள் பார்த்து முடிக்கிறதுக்கு பன்னெண்டரை இருக்கும். இந்த ஒரு கண்ணை மூடிட்டு இன்னொரு கண்ணை மூடி எழுத்தெல்லாம் படிக்க சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி படித்தப்போ கண்ணு நல்லா தானம்மா இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வலிக்குது சார், மொபைலில் கொஞ்சம் வேலையெல்லாம் செய்வேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் லென்ஸ் செக் பண்ணாங்க, கண்ணு நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஓபிடி டாக்டரே நான் பார்க்க போயிருந்தேன். அப்போ அவங்க சொன்னது வந்து கண்ணெல்லாம் நல்லா இருக்குது, கண்ணில் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி சொல்லியிருந்தேன், டாக்டர் நான் இந்த மாதிரி ஒரு ரெண்டு வருஷமாக யூடியூப்பில் சேனல் வச்சுருக்கேன், எனக்கு வந்து மொபைலில் வேலை இருக்கும், வீடியோ எடுக்கிறது எடிட் பண்ணுறது இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது, அதனால் கண் வலிக்குமா, ஒருவேளை நான் அதில் ஏதாவது கண்ணாடி போட்டுக்கலாமான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, இப்போது நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னா அவங்க நினச்சது வந்து நான் லேப்டாப்பில் செய்கிறேன்னு. அவங்க வந்து ஹிந்தியில் தான் பேசினாங்க. நீங்கள் எப்போ வேலை செய்கிறீங்களோ அப்போ வந்து நல்ல ஓப்பன் ஏரியாவாக நல்ல வெளிச்சமாக இருக்கிற இடத்துல வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்ணுக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகாது, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சைனஸ் இருக்குன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டப்போ நான் சொன்னேன், டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஒரு செவன்டீன்லேருந்தே ஆஸ்துமா ப்ராப்ளம் வந்தது வந்து நான் கம்பெனிக்கு போனதுக்கப்புறம் தான். அதனால் அதையும் சொல்லியிருந்தேன். நான் டேப்லெட் சாப்பிட்ருந்தேன். அதுக்கப்புறம் சரியானதுக்கப்புறம் எப்போ அந்த பிரச்சனை வருதோ அப்போ மட்டும் டேப்லெட் சாப்பிட சொல்லியிருக்காங்க, அதை நான் வச்சுருக்கேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கண்ணுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, கோல்டு ஆச்சுன்னா வேறு என்ன என்னென்ன பெயின் வரும்னு கேட்டாங்க. இந்த மூக்கு கிட்ட சொல்லியிருந்தேன், காதுக்கு பின்னாடி, கண்ணில் இங்கே இங்கே மேலே எல்லாம் வலிக்குதுன்னு சொல்லும்போது சரி இஎன்டி டாக்டரை போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஐ ட்ராப்ஸ் மாதிரி எழுதியிருந்தாங்க. அதை வந்து நான் வேலை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு அதை கொடுக்கல. இஎன்டி டாக்டர் இங்கே ரெஃபர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நான் உங்ககிட்ட பேக் சைடு கேமராவில் இதை ஆட் பண்ணுறேன். இதை ஃபுல்லாக காமிச்சேன் அப்படின்னா இதில் ஏதாவது ப்ராப்ளம் வருமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க வந்து இஎன்டி டாக்டர், அது வந்து காது மூக்கு தொண்டை, அவங்கள போய் பார்க்க சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து போய் பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பரிபோதால தான் தலையை வந்து ஸ்கேன் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து அவங்க சொன்னது உங்களுக்கு சளி பிடிக்காம இருக்கணும், இந்த மூக்கோட எலும்பு வந்து கொஞ்சம் வளைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அதை வந்து அந்த டாக்டர் லைட்டில் பார்த்தே கரெக்டாக சொல்லிட்டாரு. எப்படின்னா இந்த சைடு எனக்கு இந்த இப்பயுமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கே ஃபீல் ஆகும். நான் இப்போது இதை இப் இந்த மூக்கை இப்படி அடைச்சிட்டு இந்த மூக்கில் அப்படின்னு இழுக்கிற மூச்சுக்கும் இதை அடிச்சுட்டு இதில் இதில் இப்படி மூச்சு இழுத்தேன்னா அந்த அளவுக்கு எனக்கு ஃப்ரீயாக மூச்சு இழுக்க முடியாது, சத்தமே சரியாக வராது, ஒரு மாதிரி ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்படிங்கும்போது அதே மாதிரி தான் அவங்களும் சொன்னாங்க. அங்கே வந்து எலும்பு பெண்டாக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த இடத்துக்கிட்ட எலும்பு பெண்டாக இருக்குன்னு சொன்ன உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அது உடனே எனக்கு ஒரு மாதிரி அழுகையே வந்துருச்சு, கண்ணெல்லாம் கலங்கிருச்சு லைட்டாக. அவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு சளி பிடிக்கக்கூடாது, ஐஸ்கிரீம் எதுவும் சாப்பிடக்கூடாது, கூலாக இருக்கிற எந்த ஐட்டமுமே சாப்பிடக்கூடாது நீங்கள், அது அதை சொன்னாங்க. அதுக்கப்புறம் தலை குளிச்சிங்க அப்படின்னா உடனுக்கு உடனே தலையை ஃபுல்லாக காய வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக ஆவி பிடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து ரொம்ப நாளாங்க எனக்கு ஒத்த தலைவலி வந்ததுலேருந்தே எங்கே மெடிக்கல் போனாலும் சொல்லுவாங்க ஆவி பிடிக்கணும் ஆவி பிடிக்கணும், அது சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களும் அதை சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், ஒருவேளை ஆப்ரேஷன் பண்ணல அப்படின்னா பின்னாடி ஏதாவது பெரிய ப்ராப்ளம் வருமானு கேட்டிருந்தேன். அதுக்கு அவங்க சொன்னது வந்து, அப்படி இல்லை, இப்போ நாங்கள் உங்களுக்கு மாத்திரை கொடுத்துருக்கோம், அது வந்து சரியாகி இந்த கண்ணை வலிக்கிறதோ எரியிறது, இந்த மூக்கு கிட்ட வலி, காது கிட்ட வலி, இதெல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னா ஆப்ரேஷன் தேவையில்லைங்களா. அது வந்து தொடர்ந்து இருக்குது, உங்களால் மூச்சு விட முடியல, ரெகுலராக அந்த பெயின் மாத்திரை சாப்பிட்டதுக்கப்புறமும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ரே பண்ண சொல்லியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், எக்ஸ்ரே நோஸ் இங்கே டைப்புன்னு போட்டிருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியல. வாட்டர்ஸ் வியூன்னு கீழே எழுதிருக்கு. இதையுமே நான் உங்ககிட்ட ஆட் பண்ணுறேன். இதை இந்த எக்ஸ்ரே எடுக்க சொல்லியிருந்தாங்க, ஆனால் நான் எடுக்கலை. என்னென்னா எப்படியும் இது தானே சொன்னாங்க, மறுபடியும் நம்ம இங்கே தானே எக்ஸ்ரே எடுக்கணும். அங்கே இஎன்டி டாக்டர்லாம் பார்த்து முடிக்கிறதுக்கே ஒன்றரை ஆயிடுச்சுங்க. செம்ம வெயில், அதை விட பாப்பாவை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. என்னென்னா நான் இப்போ உள்ள ஓபிடி டாக்டருக்கு பார்த்ததா இருக்கட்டும், கண்ணை லென்ஸு செக் பண்ணதாக இருக்கட்டும், இஎன்டி டாக்டர் எல்லா இடத்துலையுமே நான் உள்ளே இருந்தேன் அப்படின்னா இவ வெளியே இருந்து அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே இருக்கா. யார் அமைதியாக இருக்க சொன்னாலும் அமைதியாக இல்லை. அங்கே இருந்த நர்ஸு கூட அம்மா உடனே வந்துடுவாங்க, இவ இப்படி கத்துறான்னு சொல்லிட்டு அம்மா வந்துடுவாங்கன்னு சொன்னாலும் அவள் கேட்கவே இல்லை. அம்மா நீ வெளியே வா, அம்மா நீ வெளியே வான்னு கத்துனா நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதனாலே நீ எதுக்கு என்னை விட்டுட்டு உள்ளே போன, நீ எதுக்கு என்னை விட்டுட்டு உள்ளே போனேன்னு சொல்லும்போது நான் எங்கே வெளியே வந்தாலும் லைனில் நிற்கும் போது கூட பாப்பாவை தூக்கி வச்சுட்டே தான் இருக்கணும். ஒரு மாதிரி அழுவா, இல்லாட்டி கத்துறா. எல்லாரும் அமைதியாக, ஹாஸ்பிட்டல்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கும்ல, என்னம்மா உன் பிள்ளை இப்படி பண்ணுதுன்னு சொல்லி யாராவது சொல்லிட்டாலும் எனக்கு கஷ்டமாயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவளை அமைதியாக வைக்கிறதுக்கு தூக்கிட்டே இருந்ததில்ல. நேற்று இந்த கை இந்த இடம்லாம் செம்ம வலிங்க.
உண்மையாகவே சொல்கிறேன், என்னால் இந்த கையை ரெண்டும் தூக்கவே முடியல. ஏன்னா ஹேண்ட்பேக் போட்டிருக்கேன், அதில் ரெண்டு வாட்டர் பாட்டில் வச்சுருந்தேன். அங்கே செம்ம வெயில், செம்ம வேர்வைங்க. உண்மையாகவே சொல்கிறேன், இப்படி இருக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ நேரம் லைனில் வெயிட் பண்ணதும் சரி, ஃபேன் வந்து உள்ளே இருக்கும், ஆனால் லைனு நல்லா வெளியே வரைய இருக்குங்களா. அப்படி இருந்தனாலையுமே எனக்கு முன்னாடி எல்லா இடத்துலையுமே எனக்கு முன்னாடி ஒரு ஆறு ஏழு பேர் இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ ஒரு மூணு நாலு பேர் பார்த்தாங்க அப்படின்னா தான் கொஞ்சம் ஃபேனு காத்தாவது என் பக்கத்தில் வரும். அப்படி ஒரு நிலமையில இருந்தாங்க. உண்மையாகவே ரொம்ப சிரமமாயிடுச்சு. அதனாலே கையெல்லாம் இன்னும் தூக்க முடியாமல் நேற்று வந்து ஒன்றுமே செய்யலை. மாமா துபாயிலேருந்து வாங்கிட்டு வந்த மருந்து அம்மா கொடுத்துருந்தது, அதெல்லாம் தேய்ச்சி நேற்று காலையிலையும் சரி நைட்டும் சரி தேய்ச்சதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் வலி பரவாயில்லைங்க. நேற்று இருந்த எல்லா வேலையும் இன்னைக்கு காலையிலேருந்து செஞ்சேன். இன்றைக்கும் மதியம் சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது ஒரு நாலு மணிக்கு மேலே தான். ஏன்னா மூன்றரை மணிக்கு மேலே மழை தூறிக்கிட்டு இருந்தது, அதனால் செய்யலை. வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். அதனால் இதுதாங்க ப்ராப்ளம். நிறைய பேர் சொன்னீங்க டிப்ரெஷனில் இருக்கீங்க, அதனால் நீங்கள் இப்படி ஃபீல் பண்ணுறீங்க, ஒன்றும் இல்லை, மொபைல் அதிகமாக பார்க்குறனால இப்படி வருதுன்னு. எனக்கு எப்போ கண் எரிச்சல் வந்ததோ அப்பையிலேருந்தே நான் ஐ கம்ஃபர்ட்டில் வச்சு தான் பார்க்குறேன். அதை விட ரொம்ப பயமாக இருக்கும், ஐயோ இந்த வேலையை நம்ம செய்யாமல் இருக்கோங்கிறது ஒன்று, இன்னொன்று நம்ம செய்யலை அப்படிங்கிறப்ப சில பேர் வருத்தப்படுறாங்களேங்கிறது ஒன்று. மற்றவங்கள பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம், உங்கள் ஹெல்த்தை முதல்ல யோசிங்கன்னு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க லாஸ்ட்டாக நான் போட்டிருந்த வீடியோவில். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதனால் எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் மட்டும்தாங்க பிரச்சனை, என் கண்ணில் எந்த ப்ராப்ளமே இல்லை. அன்னைக்கு அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் மெடிக்கல் போனது வந்து நான் சொல்லியிருப்பேன்ல, நான் கொஞ்சம் அதிகமாக அழுதுருந்தேன். அந்த அன்னைக்கு நைட்டு சரியாக தூக்கம் இல்லாமல் கண் வீங்கிக்கிட்டு ரொம்ப காஞ்சு போச்சு, ட்ரைனஸாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தேன். மற்றபடி அதெல்லாம் சரியாயிடுச்சு. இப்போ நான் நல்லா இருக்கேன். எனக்கு இப்போ கண்ணு வலி இல்லை. இல்லை ஆனால் உங்களுக்கே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன், ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் குண்டான மாதிரி இருக்கு இல்லைங்க. எனக்கு இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு வீடியோக்கு அந்த அளவுக்கு தெரியல, என்னன்னு தெரியலங்க. ஃபோட்டோ வேணால் தம்ப்நெயிலில் ஆட் பண்ணும்போது பாருங்கள், இந்த கண்ணுக்கிட்ட வந்து இன்னும் கொஞ்சம் வீக்கமாக தான் இருக்குது. இங்கே கொஞ்சம் கோல்டு இல்லை, ஏன்னா இங்கே இருக்கிற கிளைமேட் அந்த மாதிரி சமாளிக்கணும், நம்ம வேறு வழியே இல்லை. அப்படிங்கிறப்போ அதுவுமே கொஞ்சம் ஃபேஸ் எல்லாம் வீங்கி போன மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி சாயங்காலமே அந்த பூஜை பண்ணுற டைமில் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஆறு மணிக்கு மேலே ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் முடிஞ்சால் டெய்லியுமே கூட இதுக்கப்புறம் நான் ஆவி பிடிக்கிறேன். அதனால் என்னை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன். அந்த வீடியோவில் இவ்வளோ சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஓகே, இதுக்கப்புறம் நான் தான் சேஃபாக இருக்கணும். நிறைய பேர் பழைய சோறு சாப்பிடாதுன்னு சொல்கிறீங்க. ஓகே, இதுக்கப்புறம் நான் சாப்பிடாம இருக்கேன், என்ன நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன். அதுவும் என் ஹஸ்பண்டெல்லாம் அன்னைக்கு மதியம் ஒரு மாதிரி மிரட்டிட்டேன். எப்படின்னா, கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணுமா, நீங்கள் பணத்தோட சீக்கிரம் வந்துருங்கன்னு சொல்லும்போது, என்ன சொல்கிற, உண்மையை சொல்லு, நான் வேலை செஞ்சிட்ருக்கேன், விளையாடாத அப்படின்னு சொன்னார். இல்லைங்க இந்த மாதிரி இருக்குது, சளி பிடிக்காம என்னை பார்த்துக்கணும். வேணா நம் இங்கே இருக்கிற குளிர் உண்மையாகவே ரொம்ப ஓவருங்க. வெயில் எந்த அளவுக்கு அதிகம் அதை விட அதிகம் குளிர். அப்படிங்கிறப்போ நான் சொல்லியிருந்தேன், ஒருவேளை ரொம்ப முடியல அப்படின்னா குளிர்காலத்தில் மட்டும் அம்மா வீட்டுக்கு போயிடலாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து சரி, உடனே சரின்னு சொன்னாங்க. கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை, கண்டிப்பாக அதுதான் பண்ணி ஆகணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் கேட்பீங்களா கார்த்திகா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்கள் எப்போ வாங்கி கொடுப்பீங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொன்னேன். நான் வரேன் வரேன், நல்ல நாள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரொம்ப கெஞ்சுவேன், சில நேரம்லாம் ரொம்ப கெஞ்சுவேன். நான் எவ்வளோ கெஞ்சுறேனோ அவ்வளோ கோவப்படுவார். வேணான்னா வேணாம், சளி பிடிச்சிருக்குல்ல, ரெண்டு நாளைக்கு அப்புறம் எனக்கு காய்ச்சல் காய்ச்சல் வருது அப்படின்னு சொல்லுவேன். வேணாம் சொல்கிறது கேளுமான்னு சொல்லுவார். ரொம்ப கோவப்படும் போது சில நேரம் பயந்து அப்படியே அமைதியாயிடுறது. இதுக்கப்புறம் ஒரு நாள் கூட சாப்பிடவே முடியாதுங்க. அம்மாவுமே திட்டுறாங்க சில நேரம்லாம். இப்போது சமைக்கல அப்படின்னா அப்போ என்ன சாப்பிட போகிற, பழைய சோறு சாப்பிட போறியா, உனக்கு இதுதான் வேலை, நல்லா பழைய சோறை சாப்பிடு, அதுக்கப்புறம் சொல்லி எனக்கு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னு. இல்லைம்மா சேமியா செய்யணும், ஒழுங்காக சமைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எனக்கு கண்ணில் எல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை, நான் நல்லபடியாக இருக்கணும்னு நினை நிறைய பேர் வேண்டிக்கிறேன்லாம் சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சைனஸ் ப்ராப்ளம் மட்டும்தான் பிரச்சனை, சளியே பிடிக்கக்கூடாதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு பார்க்கலாம்.